ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், வைப்பு, தாண்டுகுணம் இது போன்ற தீய சக்திகளுடைய தொந்தரவுகள் நீங்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த காளி மந்திரம் உரியேற்றப்பட்ட சக்தி வாய்ந்த மை பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்குலாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்கன்னா, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து எங்களுக்கு செய்வனை செஞ்சு விட்டுட்டாங்க, ஏவல் போட்டு விட்டுட்டாங்க, இந்த மாதிரி வைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்து விட்டுட்டாங்க சாமி. இதில் வந்து நாங்களும் நிறையா பக்கம் போய் போய் பார்க்குறோம், ஆனால் வந்து இதிலிருந்து விடுபட்ட பாடு இல்லை, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மை பிரயோக முறை. மையில் வந்து காளியினுடைய மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுத்து அதை வந்து நம்ம வந்து முறையாக வந்து பிரயோகப்படுத்துகிற பட்சத்தில் நல்ல ஒரு பலன்கிறத வந்து நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்த உடலில் இருக்கக்கூடிய ஒரு சில பாதிப்புகள், இந்த மாதிரி தேவையில்லாத தீய சக்திகளால் வரக்கூடிய பாதிப்புகள் நீங்கி மீண்டும் வந்து பழையபடிக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது பார்க்கலாம். இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான செய்வன கோளாறுகளால் என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உடல் நலத்திலும் சரி, உடல்நிலை, அதே மாதிரி வந்து பணம் ரீதியான பிரச்சனைகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உடலில் வந்துட்டு மாற்றங்கள் தெரியும். அதாவது வந்துட்டு உடல் பருமனாகிறது, உடல் இளைச்சிட்டே போகிறது, கை கால் குடைச்சல், முகவாட்டமாகிறது, இப்படியான விஷயங்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு வர்றது நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். சரிங்களா? இது எங்கே போய் பார்த்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இதற்கு உண்டான தீர்வு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சரியான நபர்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இதில் ஒரு விஷயம். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு யாரு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரங்களில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த அன்றைக்கி நீங்கள் முறை என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். தொடர்ந்து 9 நாட்கள் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ வீட்டுக்கு வெளியே வந்து இந்த பனைமரத்தினுடைய வடக்கு திசையில், இல்லைன்னா என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த உங்களுக்கு இல்லைன்னா இந்த ஊருக்கு வெளியே வந்து இந்த கருவேல மரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த கருவேல மரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்த பூஜை சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திரவழி நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ அந்த மாதிரியான சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் அந்த மாதிரியான இடங்களில் சுத்தம் பண்ணிக்கணும். சரிங்களா? சுத்தம் பண்ணி அந்த இடத்துல வந்து மஞ்சள் நீரெல்லாம் நல்லா தெளித்து விட்டு நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரிச்சுக்கணும். தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இதற்கு உண்டான மை இருக்குது. சரிங்களா? அதை வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல எட்டி தைலம்.
எட்டி தைலம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எட்டி தைலத்தை நீங்கள் முறையாக செஞ்சு அதை சேகரித்து வச்சுக்கிட்டு அது கூடயே வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா துருசு, சரிங்களா, நல்லா இடித்து துருசு, அது கூட சிறிதளவு வந்து அஞ்சனக்கல் அதுவும் வந்து நல்லா இடித்து அதையும் வந்து பொடி மாதிரி செஞ்சுக்கணும். அது கூட படிகாரத்தூள், படிகாரக்கல்லை இடித்து நல்லா வந்து பொடி மாதிரி செஞ்சுக்கிட்டு இதே வந்து அந்த எட்டி தைலத்தில் நல்லா கலந்துட்டு இது கூட அஷ்டகந்தம் சேர்த்துட்டு கட்டுக்குடி, சரிங்களா, கட்டுக்கொடி மூலிகை சூரணம், கட்டுக்குடி இலையை எடுத்து அதை வந்து நல்லா சூரணம் மாதிரி செய்து அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டு நல்லா மைப்பதம் வர மாதிரி அரைச்சி அந்த மையை வந்து என்ன வந்து சொல்லி கேட்டிங்கன்னா அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சிடுறீங்க. வச்சுட்டு முறையாக வந்து இதை சுற்றி வந்து இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த காளி மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து சொல்லி 9 நாட்களுக்கு மந்திர உச்சாடனம் கொடுத்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டு இந்த மையை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய உச்சந்தலையிலையுமே அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நெற்றியில், சரிங்களா, புருவ மத்தியில், இந்த 2 இடங்கள்லையும் வந்துட்டு பாதிக்கப்பட்ட நபருக்கு நீங்கள் வச்சு விட்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் வைக்கும்போதே அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கிறது நீங்கள் தெரியறது கண்கூடாவே பார்க்கலாம். அது எப்பேற்பட்ட செய்வனை எப்பேற்பட்ட ஏவல் கட்டாக இருந்தாலுமே விலகி அதிலிருந்து மீண்டு வரதை நீங்கள் கண்கூடாவே உணர முடியும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைந்து பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.